வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. மார்ச் மாதம் என்பது வசந்த காலத்தின் துவக்கம். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம், கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, ஈஸ்டர் பண்டிகை, இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் மாதம், இப்படி எல்லா மதத்தினரும் கொண்டாடும் ஆன்மீக மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் கோள்களின் நிலை மார்ச் 1 அன்று ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய் வக்ரகதியில், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன். பின்பு மார்ச் 18 புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கும், மார்ச் 29 சனி இடப்பெயர்ச்சியாகி மீனராசிக்கும் செல்லவிருக்கிறார்கள். மார்ச் 15 அன்று சூரியன் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சியாக வருகிறார். மார்ச் 2 சுக்கிரன் வக்ரகதியில் செல்லவிருக்கிறார். மீனராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் கோள்களின் நிலை உங்கள் ராசியிலேயே செவ்வாய் தாய் சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், ஜீவனஸ்தானத்தில் ராகு புதன் சுக்கிரன் சந்திரன், விரயஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் இந்த மாத இறுதியில் ஜீவனஸ்தானத்திற்கு நகர்கிறார். சூரியன் 5ஆம் தேதி ஜீவனஸ்தானத்திற்கு நகர்கிறார். சுக்கிரன் வக்ரகதியாகிறார். புதன் வக்ரகதியாகி பாக்கியஸ்தானத்திற்கு நகர்கிறார். இதனால் உங்கள் ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியின் அளவீனமாக நகர்வது சிறப்பல்ல. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்கள் ராசிநாதன் புதன் பலவீனமான நிலையிலேயே இந்த மாதம் முழுவதும் தொடர்வார். சூரியன் 15ஆம் தேதி அன்று உங்கள் ஜீவனஸ்தானத்திற்கு நகர்வார். உங்கள் லாபஸ்தான அதிபதி உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் என்பதால் இந்த மாதம் உங்கள் நிதிநிலை சீரானதாகவே இருக்கும். சுப செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஜீவனாதிபதி விரயத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில், வியாபாரம், வேலை இவற்றில் இயல்பான சாதாரண நிலையே இருக்கும். சூரிய பகவான் நகர்வுக்கு பிறகு உங்கள் அரசு சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். உங்கள் குடும்ப சுகம் மேலோங்கும். தேக ஆரோக்கியம் சிரமத்தை கொடுக்கும். இனி பார்க்கலாம். இந்த மாதம் நிதி நிலை சீரானதாகவும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் செலவுகளும் உண்டாகும். ஜீவன தொழில்கள் மூலமாக ஏற்கனவே இருந்து வந்த வருவாய் குறையும். ஒரு விதமான மந்த நிலையிலேயே இந்த மாதம் இருக்கும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த நிலையில் சற்று முன்னேற்றம் காணப்படும். ஆறாம் அதிபதியான செவ்வாய் அவர் லாபஸ்தான அதிபதியும் கூட. அவர் உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பதால் நோய்கள் தோன்றும். அது தொடர்பான செலவுகளும் கூடும். ஆனாலும் செவ்வாய் வக்ரகதியில் பலவீனமான நிலையில் அமர்ந்திருப்பதால் வந்த நோய்கள் எளிதில் விலகிவிடும். மன நிம்மதி பெறுவீர்கள். ஏழாம் வீட்டின் அதிபதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் தொடர்கிறார். இதனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசி தங்கள் கருத்து வேறுபாடுகளை களைந்து கொள்வது நல்லது. குழந்தைகள் உங்களுக்கு மன ஆறுதலை தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மேல் அதிருப்தி கொள்வார்கள். உறவுகளுடன் உறவை சுமூகமாக கொண்டு செல்வது நல்லது. சூரியன் நகர்வுக்கு பிறகு தந்தையின் மூலமாக, தந்தையின் உறவுகள் மூலமாகவும் நற்பலன்களை பெறுவீர்கள். அரசு சம்பந்தமான காரியங்கள் தடையின்றி நடைபெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். செயல்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மனதை ஒருநிலைப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் முயற்சியாலும் உழைப்பாலும் நல்ல பெயரெடுப்பார்கள். மேலிடத்தின் அங்கீகாரத்தை பெறுவார்கள். வேலை பொறுப்பு மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களின் விருப்பம் நிறைவேறும். மறதி அதிகம் ஏற்படும். மறதி அதிகம் ஏற்படும் காலம் என்பதால் அதிக கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தொடர்ந்து லாபத்தை சம்பாதிக்க நிறைய முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி குரு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் கூடும். புதிய விரிவாக்கத்திற்கான முயற்சிகள் தள்ளி போகலாம். அரசு சம்பந்தமான கோப்புகள் சரியாக வைத்துக்கொள்வது நல்லது. பணிபுரியும் ஊழியர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் ஊழியர்களுடன் கனிவுடன் நடந்து கொள்வது அவர்கள் முழு ஒத்துழைப்பு பெற உதவியாக இருக்கும். மாணவர்கள் தங்கள் கல்வியில் உயர்வடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். தேர்வுகளில் வெற்றி பெற உங்கள் புத்திசாலித்தனம் போதுமானது என்றாலும் அதற்கு மேல் அதிகப்படியான மதிப்பெண்களை பெறுவது கட்டாயம் என்பதால் முயற்சிகளை அதிகப்படுத்துவது நல்லது. ஆண்டு இறுதித் தேர்வுக்கு குறைவான நேரமே இருப்பதால் மற்ற விஷயங்களில் உங்கள் கவன சிதறல்களை தவிர்த்து கல்வியில் மட்டும் ஆர்வம் காட்டுவது எதிர்கால நலனுக்கு உகந்தது. அரசியல்வாதிகள் தங்களின் நிலையை தக்க வைத்து கொள்ள அதிக முனைப்பையும் செலவையும் கொடுக்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து பணியாற்றுபவர்களை தங்கள் குறுகிய சுய லாபத்திற்காக எளிதில் புறந்தள்ளி விடுவார்கள். அரசியலில் இது சகஜம் என்பதால் எப்பொழுதும் விழிப்புடன் இருப்பது நல்லது. கலைஞர்கள் திறம்பட செயல்படுவார்கள், வாய்ப்புகளை பெறுவார்கள். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். எதிர்கால திட்டங்கள் குறித்து திட்டமிடுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை நடைபெறும் என்பதால் அதிக கவனமுடன் செயல்படுங்கள். நேரமும் காலமும் மாறும். கடவுளின் கருணை பார்வை மிதுன ராசிக்காரர்களுக்கு என்றுமே உண்டு என்பதால் துன்பங்கள் எதுவும் அண்டாது, நல்லதே நடக்கும். இந்த மாதம் அருகில் உள்ள விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.